வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது கானல் நீராய் யோகங்கள் என்ற தலைப்பின் கீழ் அற்புதமான யோகங்கள் ஒருவருக்கு இருந்தும் எல்லாவித நல்ல யோக பலன்கள் கொடுக்கும் கிரகம் இருந்தும் எதிர்வினையாக சில தீமைகளும் நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளவே இந்த பதிவாகும். ஒருவருக்கு ஜாதகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஒருவருக்கு யோக கிரகங்கள் அல்லது உச்ச கிரகங்கள் ஜாதகத்தில் இருந்தும் பலன் தர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஒருவருக்கு ஜாதகத்தில் உச்ச கிரகம் வலிமையாக இருந்தால் யோக பலன்களை கொடுக்கும், இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் எந்த அளவிற்கு யோக பலன் கிடைக்கிறதோ அதனோடு சிறிதளவு தீய பலன்களும் அவர்களுக்கு கலந்தே வந்து சேரும் என்பதை மறந்து விடுகிறார்கள். அதாவது ஒருவருக்கு ஒரு கிரகமானது தனது உச்ச தன்மையில் யோகங்களை 80% கொடுக்கிறது என்றால் அந்த கிரகமானது நல்ல பலன்களை கொடுக்கும் போதே 10% தீய பலன்களையும் கொடுக்கும். அதாவது எந்த கிரகம் 100% சுத்தமான யோகங்களை கொடுத்து விடாது என்பதே இதன் பொருளாகும். எந்த கிரகம் யோக பலன்களை கொடுக்கும் போதும் கூடவே சிறிதளவு தீய பலன்களையும் கலந்தே கொடுக்கும் என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். அதனைத்தான் நாம் கானல் நீர் யோகம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு உதாரண ஜாதகத்தினை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். உதாரண ஜாதகம். பிறந்தது விருச்சிக லக்னம். லக்னத்தில் ராகு, ரிஷபத்தில் கேது, கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், சூரியன், செவ்வாய், கன்னியில் புதன், சுக்கிரன், துலாத்தில் சனி. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக வரும் குரு யோகராக வருகிறார். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு குரு கடகத்தில் அமர்ந்திருப்பதால் உச்ச பலம் பெற்று பஞ்சமகா புருஷ யோகத்தில் அம்ச யோகத்தினை தருகிறார். நாம் இந்த ஜாதகத்தில் வேறு எந்த விதமான யோகங்களையோ அல்லது அவயோகங்களையோ பார்க்க போவதில்லை. ஒரு கிரகமானது உச்சபலம் பெற்று பலன் தருகிறது. அதாவது இங்கு விருச்சிக லக்ன யோகரான குரு உச்சபலம் பெற்று அற்புதமான பலன்களை கொடுக்கிறது. இதனில் மாற்றமில்லை. ஆனாலும் இந்த உச்சகுரு தீமையினும் செய்கிறது என்பதைத்தான் சொல்ல வருகிறோம். அதனைத்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதனைத்தான் நாம் கானல் நீர் யோகம் என்கிறோம். இந்த ஜாதகத்தில் குரு உச்சமடைந்ததால் செல்வம் சேர்ந்தது, சொத்துக்கள் சேர்ந்தது, விரைவில் உச்ச நிலையினை வாழ்க்கையில் அடைந்தார் இந்த ஜாதகர். இது குருவின் உண்மையான முகமாகும். ஆனாலும் குருவிற்கு இரண்டு முகம் இருக்கிறது. அதாவது விருச்சிக லக்னத்திற்கு 2 மற்றும் 5ஆம் இடத்திற்குரிய குரு நல்லதை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் இரண்டாம் இடமானது தனித்து செயல்படாது.
இரண்டாம் இடத்திற்கு முன்பின்னிடங்களின் உதவியால் தான் செயல்படும். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்திற்கு விரைய பாவமாக லக்னமே வருகிறது. எனவே ஏதாவது ஒரு இழப்புகளை இங்கு குரு கொடுக்க தயங்காது. எனவே தான் இரண்டாம் இடத்தினை மாரக இடம் என்கிறோம். அடுத்ததாக ஐந்தாம் இடம் முன்பின் வீடுகள் சனி மற்றும் செவ்வாய்க்கு சொந்தமாகிறது. இவர்கள் குருவினை பாதித்தால் குருவினால் சுயமாக நல்ல பலன்களை முழுவதுமாக கொடுக்க முடியாது. அந்த பலனில் தீய பலன்களும் கலந்து இருக்கும். அப்படித்தான் இந்த ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தினை குருவின் வீடான மீனத்தின் விரையாதிபதி சனி விருச்சிக லக்னத்தின் குடும்பத்தினை பார்வையிடுகிறார். ஆக விரயத்திற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது சனியின் பார்வை. அடுத்ததாக விருச்சிக லக்னத்தின் இரண்டாம் இடமான தனுசுவின் விரையாதிபதியான விருச்சிக செவ்வாய் தனது எட்டாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தினை பார்வையிடுகிறார். எனவே இவருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகளை குரு கொடுக்க இருக்கிறார் என்பதும் தெரிந்து கொள்ள முடிகிறது. எப்படி என்றால் செவ்வாய் ஐந்தாம் இடத்தினை பார்வையிடுவதால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை என்பது தெளிவாகிறது. குரு அமர்ந்த கடகத்திற்கு செவ்வாய் மாரகத்தில் அமர்ந்ததால் கடுமையான பிரச்சனைகள் எனவும் அறிய முடிகிறது. இப்பொழுது இரண்டாம் இடத்தில் மற்றும் ஐந்தாம் இடத்தில் பிரச்சனை என தெரிந்துவிட்டது. முதலில் ஐந்தாம் இடத்தினை பார்ப்போம். விருச்சிக லக்னத்தின் ஐந்தாம் இடமான மீனத்திற்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம். அதாவது புதன் உச்சம் பெற்றிருந்தாலும் பாதகாதிபதி வலிமை பெற்று விட்டதால் பின்னடைவினைத்தான் தரும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கும் 3, 8 வீடுகளுக்குரிய பாவி என்பதால் திருமண பிரிவு, திருமண வாழ்க்கை சுகமில்லை என சுட்டி காட்டுகிறது. அதாவது ஐந்தாம் இடம் பிள்ளைகளை குறிக்கிறது. பிள்ளைகளின் திருமண பிரிவு, திருமண வாழ்க்கை சுகமில்லை என்பதை அடையாளம் காட்டுகிறது. இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடமாக மிதுன புதன் வருவதும் இதனையே சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்து பாவியான சுக்கிரன் நீச்சம் இதனையே சுட்டிக்காட்டுகிறது. எனவே இவருடைய குழந்தைகளுக்கு திருமண பிரச்சனைகள் இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. இப்பொழுது புரிகிறதா? ஒரு கிரகமானது என்னதான் அதிக வலிமை பெற்றாலும் அந்த வலிமை தரும் நல்ல பலன்களுக்கு நிச்சயமாக கெடு பலன்களை கொஞ்சம் கொடுத்தே தீரும். இதற்கு விதிவிலக்கே கிடையாது. இதனைத்தான் நாம் கானல் நீர் யோகம் என்கிறோம். எனவே ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் அதிக வலிமை பெற்றாலும் பலன் கிடைத்தாலும் அந்த அளவிற்கு தீய பலன்களும் இந்த ஜாதகர் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவேதான் மிதமான யோகங்கள் தரும் கிரகங்கள் மிதமான நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது மிதமான தீய பலன்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதிக பாதிப்பு ஜாதகருக்கு இருக்காது. ஆனால் வலிமையான யோகங்கள் தரும் கிரகங்கள் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது யோகத்தின் அளவிற்கு தீய பலன்களின் அளவும் அதிகரிக்கும். அந்த தீய பலன்களை ஜாதகரால் தாங்க முடியாது. சிலர் தடுமாறியும் போய்விடுவார்கள். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இருப்பினும் வரும் பதிவுகளில் இது தொடர்பாக விரிவாக அலசுவோம். அதுவரையில் நன்றி, வணக்கம் நேயர்களே. மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம்.